சென்னை மாநகரத்தை விட குறைவான மக்கள் அவன் நடத்தியிருக்கான் ஒலிம்பிக் போட்டி. நம்ம நடத்தணுமா வேண்டாமா? உலக தரம் வாய்ந்த மக்களோடு நீங்கள் போட்டி போடணும். நீங்கள் தான் கார் தயார் பண்ணணும், நீங்கள் தான் விமானம் தயார் பண்ணணும், நீங்கள் தான் கூகுள் மாதிரி கம்பெனியை உருவாக்கணும். கல்லூரி படிப்பு என்பது ஒரு மாபெரும் பாய்ச்சல். இந்த கல்லூரி படிப்பு முடித்த பிறகு நீங்கள் உலகத்தில் எங்கு வேண்டும் என்றாலும் போகலாம். கூகுள் கம்பெனியில் போகலாம், மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணலாம். அமெரிக்க நாட்டில் இப்போது president of America, president of USA, அதுக்கு எலெக்ஷன் நடக்க போகுது நவம்பர் மாதம். அதில் ஒரு பக்கம் போட்டி போடுறது இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ். ஆர்வத்தோடு கற்றுக்கொண்டால் உங்களுக்கு பெரிய வேலைகள் கிடைக்கும். வேலைக்கு வந்து அளவே கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்குது, வெளிநாடுகளில் இருக்குது, சொந்தமாக தொழில் தொடங்க முடியும். இப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நோபல் பரிசு கூட வாங்க முடியும். படிப்பது என்பது கஷ்டமான வேலை இல்லை, படிப்பது என்பது பெரிய சுகம்.
ஃபைனல் அலாட்மெண்ட் ஆர்டர், நம்மளுடைய பேர், எந்த காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கு, என்ன பிரான்ச்சு, என்ன கம்யூனிட்டியில் சீட் அலாட் ஆகிருக்கு, எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், என்னென்ன ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு போகணும், என்னைக்குள்ளே நம்ம காலேஜுக்கு ரிப்போர்ட் பண்ணணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இது இருக்கும். ஸோ இதை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் நேராக எந்த காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆகிருக்கோ நேராக அந்த காலேஜுக்கு போய் சேரணும்.
போயம்னா என்னன்னு தெரியும்ல? பி அப்படின்றது பர்பஸ். ஸோ பர்பஸை தெரிஞ்சுக்குங்க. ஓ ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு. அண்ட் இ அப்படின்றது education. And last the market. You will be serving a market of 140 crore.
Nagarajan sir பேசுனது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட எங்களோட டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டோம்.
இப்போ உள்ள கரண்ட் இயரில் எது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது, நீங்கள் எதில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு கரெக்டான டிப்ஸ் சொன்னாங்க. டிஎன்ஏ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சார் வந்து அந்த ப்ராசஸை சொன்னாங்க. அது எப்படி எப்படி நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், எப்படி அதை அலாட் பண்ணணும் எப்படின்றத ரொம்ப தெளிவாக ரொம்ப கிளியராக சொன்னாங்க. அது பிள்ளைங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி சொன்னாங்க.
Jeppiaar Institute of Technology, Autonomous, Sriperumbudur, Chennai. Counselling code 1140. Engineering cut off 185க்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு 100% ஸ்காலர்ஷிப் அறிவித்துள்ளது. இந்த ஸ்காலர்ஷிப் முன்பதிவு செய்த மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். முன்பதிவு செய்ய 7401222011 அல்லது 7401222000 என்ற எண்ணுக்கு அழைக்கவும்.